பொதுவாக ராசி பலன் இப்போ வந்து ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி, இந்த மாதிரி சொல்கிற இந்த பலன்கள் எல்லாம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் வந்து சரியாக வருதா, பலன் பொருந்தி வருதா, சொல்றதா நடக்குதான்னு பார்த்தீங்கன்னா அது நடக்கிறது இல்லை. அது என்ன காரணம் அப்படின்றதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி இப்போ அவங்க சொல்கிற பொதுவான ராசி பலன் வந்து ஒருத்தங்களுக்கு கரெக்டாக பலிக்குமா, இல்லை தனிப்பட்ட ஜாதகம் தான் வேலை செய்யுமா அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். இப்போ வந்து எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்க, இது வந்து குரு பயிற்சி நடக்கும் பொழுது, இந்த 2024ஆம் ஆண்டு குரு பயிற்சி நடக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருக்கிற கிரக அமைப்பு தான் போட்டுக்கிறோம். அது வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்காக தான் போட்டுக்கிறோம், சரிங்களா? இது வந்து ஒரு தனிப்பட்ட ஜாதகர் ஒருத்தர் அவருடைய ஜாதகத்தில் இருக்கிற கட்டங்கள் கிரக அமைப்புன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ குரு பயிற்சி பலன் சொல்றவங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, அவங்க இந்த குரு பயிற்சி ஆகிற காலகட்டத்தில் இந்த கோச்சாரப்படி பிரபஞ்சத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்குன்னு பார்த்துட்டு அதுபடி அவங்க வந்து பலன் சொல்லுவாங்க. அதாவது இந்த 12 ராசிக்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்க எந்தெந்த கிரகம் எங்கெங்க இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஜோதிடர்கள் வந்து இந்தந்த ராசிக்கு இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லி 12 ராசிக்குமே இப்போ இருக்கிற கிரக நிலவரங்களை வச்சு தான் பலன் சொல்லுவாங்க, சரிங்களா? அப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னாக்க, இப்போ இந்த இருக்கிற கிரக நிலவரத்துக்கு பலன் சொல்லும் பொழுது உங்களுடைய ஜாதகமும் இந்த கோச்சார கிரக நிலவரம் இவங்க பலன் சொல்றாங்க பார்த்தீங்களா, அதுவும் ஒரே மாதிரி பொருந்தி வந்துச்சுன்னா பலன்கள் வந்து உங்களுக்கு கரெக்டா நடக்கும். அப்படி பொருந்தி வரலன்னா உங்களுக்கு வந்து பலன்கள் வந்து மாறுபட தான் செய்யும், சரிங்களா? இப்போ இந்த கிரக அமைப்பு கோச்சாரம் குரு பயிற்சியும் போது இது வந்து ஒரு தனிப்பட்ட ஜாதகத்துடைய கிரக அமைப்பு. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுல இருக்க மாதிரி ஜாதகத்துல கிரகங்கள் இல்லை. இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா குரு வந்து இந்த ராசியோ லக்னத்துக்கோ 2ல நிக்குது. ஆனா இந்த கட்டத்துல பாத்தீங்கன்னாக்கா குரு வந்து 8ல போய் நிக்குது. இந்த மாதிரிலாம் வந்து ஒரு ஒரு கிரகங்களும் பாருங்க எல்லாம் மாறி மாறி தான் இருக்குது. மேக்சிமம் வந்து லக்னம், சந்திரன், சுக்கிரன் இது மட்டும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா எப்பவுமே வந்து கிரக அமைப்பு கோச்சாரத்திலையும் உங்க ஜாதகத்திலையும் ஒரே மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, அப்படி வராது. அப்படி வராத இருக்க பட்சத்துல பலன்கள் வந்து மாறுபட தான் செய்யும். இதுல வந்து பாத்தீங்கன்னாக்க இப்போ வந்துட்டு நீங்க எது கரெக்டானது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்க, இந்த பொது பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து 20% தான் வந்து பலன் கொடுக்கும். தனிப்பட்ட ஜாதகம் அப்படின்றதான் வந்து 80% பலன்களை வந்து கொடுக்கக்கூடியதாக காணப்படும். இதுல வந்துட்டு இப்போ கோச்சார பலன்கள் மாதிரி எந்த மாதிரி கேட்டீங்கன்னாக்க, இப்போ ஒரு ரோடு இருக்கு, அந்த ரோடு பொதுவான ரோடு, எல்லாரும் வாகனத்தை எடுத்துட்டு போறாங்க, போகலாம் வரலாம் அப்படின்ற அந்த ரோடு அப்படின்றது தான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொன்னேன். ரோடு அப்படிங்கிறது தான் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு பொது ராசி பலன் மாதிரி. நீங்க வச்சிருக்க வாகனம், அது வந்து டூ வீலரோ காரோ ஏதோ ஒன்று, மொத்தம் நீங்க வச்சிருக்க வாகனம் அப்படிங்கிறது தான் வந்துட்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம். அந்த பொதுவான ரோடு அப்படின்ற அந்த பொது பலன்கள் வந்து நல்லா இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து 20% வந்து நல்ல பலன்கள் நடைபெறும். தனிப்பட்ட உங்களுடைய வாகனம் நல்லா இருந்தாதான் அந்த ரோட்ல வண்டியை நல்லா ஓட்ட முடியும், அதுதான் நீங்க போற இடத்துக்கு போய் சேர முடியும். அதுதான் 80% வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அப்போ பொது பலன் அப்படிங்கிறது 20%மும் ஒரு தனிப்பட்ட ஜாதக பலன் அப்படிங்கிறது 80% வந்து உங்களுக்கு வந்து வேலை செய்யும். அப்போ ரோடு அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பொதுவான ராசி பலன், இந்த 12 ராசிக்குமே வந்து போற பாதை நல்லா இருக்குது, நீங்க போகலாம் அப்படின்னு சொல்றதுதான் பொது பலன். இல்லை வந்து சரியில்லை அப்படின்னு சொல்றதுதான் பொது பலன்.
தனிப்பட்ட ஜாதகம் அப்படிங்கிறது நீங்க வச்சிருக்க தனியா வச்சு நீங்க வச்சிருக்க வாகனம் மாதிரி. அதுக்கு ரோடு நல்லா இருந்துச்சுனாலும் உங்களுக்கு வாகனம் நல்லா இருக்கணும். எந்த பிரச்சனையும் இல்லாம நீங்க நீண்ட தூரம் போய் உங்களுடைய இலக்கை அடையிற அளவுக்கு உங்களுடைய வாகனம் நல்லா இருக்கணும். அப்போ ரோடும் நல்லா இருந்து வாகனமும் நல்லா இருக்கணும். அதாவது கோச்சாரம் நல்லா இருந்து உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகமும் நல்லா இருந்தா அவங்க சொல்ற பலன் நல்லபடியாக நடைபெறும். அப்படி இல்லைன்ற பட்சத்துல வந்து பலன்கள் மாறுபட தான் செய்யுது. இதை வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு பொதுவான ராசி பலன்களை வந்து நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. உங்களுக்கு வந்துட்டு ஜாதகமும் நல்லா இருக்குது அப்படின்னா உங்களுக்கு 100% வந்து நல்ல பலன்கள் நடைபெறும். இப்போ வந்து பொது பலன்கள் சொல்லும் போது வந்து உங்களுக்கு இந்த நேரம் சரியில்லைன்னு சொல்றாங்க அப்படின்னா, ஆனால் அவங்க தனிப்பட்ட ஜாதகத்துல நேரம் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து 80% நல்ல பலன் நடைபெறதுக்கான வாய்ப்பு உள்ளது. ஒருவேளை உங்களுக்கு வந்துட்டு பொது பலன்கள் சொல்றதுல நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, ஆனால் உங்களுடைய ஜாதகப்படி பார்த்தா பலன்கள் சரியில்லைன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து 20% தான் நல்ல பலன் நடைபெறதுக்கான வாய்ப்பு உள்ளது. பொது பலன் பொதுவாக நடக்கிற பலன்களும் சரியில்லைன்னு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஜாதக தனிப்பட்ட முறையில் பலன்கள் சரியில்லை அப்படின்னாக்க 0% தான் நல்ல பலன் நடைபெறதுக்கான வாய்ப்பு உள்ளது. அதனால பொது பலன்களும் முக்கியம், அதோட வந்து தனிப்பட்ட ஜாதகத்துடைய பலன்களும் முக்கியம். இந்த ரெண்டையும் சேர்த்தா 100% வந்து பலன் கிடைக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்க தனிப்பட்ட ஜாதகம் தான் வந்து 80% வேலை செய்யும். பொது பலன்கள்ன்றது ஒரு 20% தான் வேலை செய்யும். நீங்க வந்து ஒரு முக்கியமான ஒரு முடிவு எடுக்கிறீங்க, இப்போ வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ண போறீங்க, கல்யாணம் பண்றோம், இல்லை வேற எந்த மாதிரினாலும் சரி, வந்து முக்கியமான முடிவு எடுக்கிறீங்கன்னா அந்த முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் உங்களுக்கு வந்து பொது பலன்கள் அவங்க வந்து நல்லா இருக்குன்னு சொன்னாலும் சரி, இல்லை சரியில்லைன்னு சொன்னாலும் சரி, ஒரு நல்ல ஜோதிடத்தை உங்க ஜாதகத்தை கொடுத்து நீங்க அதை ஆலோசனை செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க ஒரு நல்ல முடிவு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உள்ளது.